அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ஹரியின் இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் விஷால் நடிக்கும் ரத்னம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர், பலான படங்களை பல மணி நேரம் பண்றாங்க, பட் என் பார்ட்னர் கூட ஒரு நிமிஷத்துல லீக் ஆகுது. நான் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
எப்படி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவது? விந்து சீக்கிரம் வர்றவங்க அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு அதை டிலே பண்ணுறது, அதற்கான நல்ல மருந்துகள் இருக்குது. இரண்டாவது கட்டமாக அதற்கான பயிற்சிகள் இருக்குது, அந்த பயிற்சிகளை பண்ணுறது. இப்படி இதை பிரித்து பார்க்கணும். பயிற்சிகள் அப்படின்னா செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு ஆண், விந்து வரும்னு ஒரு ஃபீலிங் வந்தவுடனே ஆணுறுப்பை வெளியே எடுத்துட்டு பெண்ணுக்கு திருப்தின்றது அவங்களும் உச்சகட்டம் அடையணும். அப்போது ஏபிசிடிஇஎஃப்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஏன்னா என்னென்னா ஏ ஸ்பாட் பெண்ணுறுப்பின் உட்பகுதியில் இருக்குது, விரலை விட்டு மேல் பகுதியில் உட்பகுதியில் தூண்டலாம். ஏ ஸ்பாட்டை தூண்டுறதுனால ஒரு பெண் உச்சகட்டம் அடைய முடியும். பெண் உறுப்பை தூண்டாமல் விரலில் தூண்டலாம், ஆனால் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை விரல் வச்சு தூண்டும்போது எரியும். சரியான ஒரு உறுப்புன்றது நாக்கு வச்சு தூண்டுறது தான். ஆனால் டெய்லி ஆண் குளிக்கும்போது தோலெல்லாம் பின்னால் தள்ளிட்டு ஆண் உறுப்பினுடைய உட்பகுதியை சோப்பு போடக்கூடாது, நன்றாக குளிக்கிற நீரில் கழுவணும். அதே மாதிரி பெண்களும் அந்த பெண் உறுப்பை நல்லா டெய்லி நல்ல சுத்தமான நீரில் கழுவுனா போதும். அப்போது கண்டிப்பாக அதை பண்ணணும். ஆண்கள் அப்படி பண்ணலைன்னா
சார், என்னோட கணவர் வந்து அவரோட விந்துவை வந்து சுவைக்க கட்டாயப்படுத்துறாரு, விந்துவை விழுங்கினா எதனா ஆபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஒரு நல்ல கேள்வி இது. பெரும்பாலான ஆண்களுக்கு அதில் ஒரு கிக் இருக்கும். ஒரு பெண் வாய்வழி தூண்டுதல் பண்ணுறது மட்டுமல்ல, விந்து வாயில எஜாக்குலேட் பண்ணுறது அந்த ஆணுக்கு ஒரு கிக் இருக்கும். ஆனால் என்ன அன்ஃபார்ச்சுனேட்டாக செக்ஸை வந்து நீங்கள் ஒரே மாதிரி ஒரே பெட்டில் ஒரே பொசிஷனில் டெய்லி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வருடத்தில் அது பல் தேய்க்கிற மாதிரி ஒரு டல் அண்ட் ரொட்டீனான வேலையாயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மாத்திரைகளை எடுத்துட்டு நீங்கள் பழகிட்டீங்கன்னா மாத்திரையை நிறுத்தவும் முடியாது. நேற்று நல்லா பண்ணோம், இன்னைக்கு வந்து மாத்திரை இல்லை, நம்ம சரியாக பண்ண முடியுமோ இல்லையோன்னு ஒரு பயம் உங்களுக்கு வந்துடும். ஒவ்வொரு முறையும் மாத்திரை எடுப்பீங்க, தேவையில்லாத ஒரு பழக்கத்துக்கு உள்ளாக்கி சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொதுவாக மருந்துகள் தேவையில்லாமல் எடுக்கிறத நம்ம தவிர்க்கணும். தேவைப்படுது, நம்ம உறவு பண்ண முடியலை அப்படின்னா அந்த பெண் வலிக்குதுன்னு சொல்லி நீங்கள் நிறுத்தங்குள்ள சில நேரம் ஏனஸ் அந்த ஆசனவாய் கிளியலாம். நீங்கள் ரொம்ப அவசரமாக பண்ணீங்க, முதல் முறையாக பண்ணுறீங்க, அதனால் கவனமாக இருக்கணும். என்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா,
அதாவதுங்க, எந்த விளையாட்டுல வேணாலும் தோக்கலாம், ஆனால் அந்த கட்டில் விளையாட்டுல மட்டும் தோக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த இல்லற வாழ்க்கையிலும் சரி, இந்த செக்ஷுவல் ஹெல்த் லைஃபும் சரி, நிறைய பேருக்கு பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக தமிழ்நாடு முழுக்க இருந்து பல மக்கள் வந்து நம்ம நியூஸ் கிளிட்ஸ்க்கு பிரத்யேகமாக நிறைய கேள்விகள் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை விடைன்னு சொல்ல முடியாது, ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கறதுக்காக நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா உலக புகழ் dr kamaraj அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய கேள்விகளை வந்து மக்கள் அனுப்பிச்சிருக்காங்க, அதுக்கு பதில் கொடுக்கலாமா சார்?
கண்டிப்பாக.
ஓகே டாக்டர், பலான படங்களை பல மணி நேரம் பண்றாங்க, பட் என் பார்ட்னர் கூட ஒரு நிமிஷத்தில் லீக் ஆகுது, நான் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
விந்து முந்துதல் அப்படின்றது உலகமெங்கும் இயல்பாக இருக்கிற ஒரு விஷயந்தான். எழுபது சதவிகிதம் ஆண்கள் இரண்டு நிமிடத்தில் விந்து வெளியேற்றுறாங்க. அதோட விந்து சீக்கிரம் வர்றவங்க அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு அதை டிலே பண்ணுறது, அதற்கான நல்ல மருந்துகள் இருக்குது. பயிற்சிகள் அப்படின்னா செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு ஆண், விந்து வரும்னு ஒரு ஃபீலிங் வந்தவுடனே ஆணுறுப்பை வெளியே எடுத்துகிட்டு அதனுடைய நுனிப்பகுதியை ஸ்குவீஸ் பண்ணலாம், அழுத்தலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு திரும்ப செக்ஸ் பண்ணலாம். மறுபடியும் விந்து வரும்னு தோணும்போது திரும்ப இதை பண்ணலாம். அதை தவிர ஆழ மூச்சை இழுத்து நிறுத்தி one two three four six அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை விடலாம். இதெல்லாம் ஒரு பக்கம். இது கூட கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஐந்து நிமிடத்தில் விந்து வந்தாலும் கூட பெரும்பாலான பெண்கள் உச்சகட்டம் அடைகிறதில்லை. இது பிரஸ்ட் மார்பகங்களை தூண்டி ஒரு நான்கைந்து சதவீதம் பெண்கள் பாலூட்டும் போது கூட உச்சகட்டம் அடைவாங்க. அல்லது மார்பகங்களை சரியாக தூண்டுறதன் மூலமாக ஒரு நான்கைந்து சதவீதம் பெண்கள் உச்சகட்டம் அடையலாம்.
சார், ஒரு பொண்ணோட அந்தரங்க உறுப்பை சுவைக்கலாமா, அது கிருமி தொற்று பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
பெண் உறுப்பை தூண்டாமல் விரலில் தூண்டலாம், ஆனால் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை விரல் வச்சு தூண்டும்போது எரியும். சரியான ஒரு உறுப்புன்றது நாக்கு வச்சு தூண்டுறது தான். ஆனால் பெண்ணிடமிருந்து, ஒரு மனைவியிடமிருந்து வேறு ஒரு புதிய ஹெச்ஐவி போன்ற நோய்கள் வராது. ஆனால் யார் என்று தெரியாத, இப்போ ஒரு மசாஜ் பார்லர் போகிறோம், அங்கே போய் அதை பண்ணுறதோ, இல்லை யார் என்று தெரியாத ஒரு பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க, அங்கே வர்ற பெண்ணிடம் அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரிஸ்கி பிஹேவியர் அது. ஏன்னா அந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் பா நோய்கள், பால்வினை நோய்கள் இருக்கோ அதெல்லாம் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரண கணவன் மனைவி இடையே ஒரு சுகாதாரம் பேணல் மட்டுமே போதும். டெய்லி ஆண் குளிக்கும்போது தோலெல்லாம் பின்னால் தள்ளிட்டு ஆண் உறுப்பினுடைய உட்பகுதியை சோப்பு போடக்கூடாது, நன்றாக குளிக்கிற நீரில் கழுவணும். அதே மாதிரி பெண்களும் அந்த பெண் உறுப்பை நல்லா டெய்லி நல்ல சுத்தமான நீரில் கழுவுனா போதும். பெண்கள் வந்து அந்த வாய்வழி தூண்டுதலுக்கு முன்னால் ஆணும் பெண்ணுமே அந்த உறுப்புகளை ஒரு பேபி சோப் போட்டு வாஷ் பண்ணலாம். ரொம்ப காரம் இல்லாத பேபிக்கு போடக்கூடிய சோப் போட்டு வாஷ் பண்ணாங்கன்னா ஒரு மைல்டாக இருக்கக்கூடிய ஸ்மெல்லும் கூட இருக்காது. அப்போது கண்டிப்பாக அதை பண்ணணும். ஆண்கள் அப்படி பண்ணலைன்னா பெரும்பாலான பெண்கள் உச்சகட்டம் அடைய மாட்டாங்க. அப்படி பண்ணுறது தான் சரியானது. இது நம்ம கருத்து மட்டுமல்ல, இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் இதை பற்றி பேசுகிறது கூட கூச்சப்பட்டுட்டு இருக்காங்க.
சார், என்னோட கணவர் வந்து அவரோட விந்துவை வந்து சுவைக்க கட்டாயப்படுத்துறாரு, விந்துவை விழுங்கினா எதனா ஆபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ஒரு நல்ல கேள்வி இது. பெரும்பாலான ஆண்களுக்கு அதில் ஒரு கிக் இருக்கும். ஒரு பெண் வாய்வழி தூண்டுதல் பண்ணுறது மட்டுமல்ல, விந்து வாயில் எஜாக்குலேட் பண்ணுறது அந்த ஆணுக்கு ஒரு கிக் இருக்கும். ஆனால் என்ன அன்ஃபார்ச்சுனேட்டாக விந்து வந்து ஒரு டேஸ்ட் இல்லாத ஒரு திரவம். அது ஒரு லைட்டாக உப்பு கரிக்கக்கூடிய டேஸ்ட் இல்லாத திரவம். அதனுடைய பிஹெச் வந்து ஏழுலேருந்து எட்டு உப்பு கரிக்கும்.
அப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு பெண் அதை வாயில் வச்சு விழுங்கலாம். நிறைய பேர் பழக்கமாக இருந்தது, அதை அவங்க விரும்புகிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்கன்னா அதை செய்யலாம். விரும்பாத பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அது மாதிரி அனுபவப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து கணவர் வாய்வழி உறவு வச்சுக்கிறாரு, விந்து எஜாக்குலேட் ஆன உடனே நீங்கள் இந்த பக்கம் திரும்பி ஒரு சின்ன கர்ச்சீஃபில் வந்து அந்த விந்தை மட்டும் துப்பிடலாம். அது கணவர் முன்னால் தெரிய வேண்டியதில்லை. நீங்கள் ரகசியமாக அதை எடுத்துட்டு இயல்பாக நீங்கள் தொடரலாம் செக்ஸை. அப்போ அது வந்து ஒரு விதமான கணவருக்கு ஒரு கிக் கொடுக்கும் அது. மற்றபடி விந்து உள்ளே போய் எந்த விதமான தீங்கும் வந்ததாக இதுவரை இல்லை. விந்தில் வந்து கொஞ்சம் புரதம், கொஞ்சம் கார்போஹைட்ரேட், கொஞ்சம் விட்டமின்ஸ் இருக்குது. அதனால் எந்த தீங்குமோ நல்லதும் இல்லை. இதெல்லாம் நாம் பேசுகிறது கணவன் மனைவிக்குள்ள. நீங்கள் ஒரு புதிய இடத்துக்கு போகிறீங்க, ஒரு அன் தெரியாத நபர், இல்லை மசாஜ் பார்லர், ப்ராஸ்டியூஷன், இந்த மாதிரியான இடங்களில் இப்படி பண்ணும்போது நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்பு ரெண்டு பேருக்குமே இருக்குது. நோய் இருக்கிறவர்கிட்டருந்து இல்லாதவருக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது புதிய நபர்களோட இந்த விஷயங்களை சேர்க்கவே கூடாது, இது ஆபத்தானது. செக்ஸை வந்து நீங்கள் ஒரே மாதிரி ஒரே பெட்டில் ஒரே பொசிஷனில் டெய்லி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வருடத்தில் அது பல் தேய்க்கிற மாதிரி ஒரு டல் அண்டு ரொட்டீனான வேலையாயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுக்கிறதுக்கு ஒன்று ஐநூற்றி ஐம்பது பொசிஷனில் நீங்கள் செக்ஸ் பண்ணலாம். பொசிஷன் மாற்றிக்கொண்டே இருங்க. இரண்டாவது இடத்த மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரே இடத்துல பண்ண, ஒரு நாள் ஷவரு கீழே பண்ணலாம், ஒரு நாள் சமையல் அறையில் பண்ணலாம், ஒரு நாள் ஹாலில் பண்ணலாம். நீங்கள் வெளியூர்களுக்கு போகிறீங்க, அந்த புது இடங்களில் அதை பண்ணலாம். பல்வேறு உத்திகளையும் டிவியில் இந்த மாதிரி சேனல்களில் வரும்போது அதில் வர உத்திகள் டாக்டர்கள் சொல்லும்போது அதை பயன்படுத்தலாம். புத்தகங்கள் படிக்கிறீங்க, அதில் சில விஷயங்களை சொல்கிறாங்க, இதெல்லாம் பயன்படுத்தலாம். இப்படி வித்தியாசமாக நீங்கள் பயன்படுத்தும் போது தான் செக்ஸ் வந்து ஒரு இன்னோவேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாக இருக்கும்.
டாக்டர், எனக்கு வயது இருபத்தொன்பது, என்னோட பெண் உறுப்பிலிருந்து சாதாரணமாகவே கெட்ட வாடை வருகிறது, சில பெண்களுக்கு வாடை வரல, நான் என்ன செய்யணும், இதுக்கு என்ன காரணம் சார் அப்படின்னு கேட்குறாங்க.
பெண் உறுப்புலேருந்து ஒரு ஸ்மெல் வர்றது இயல்பானது. அதாவது எங்கெல்லாம் ஈரம் இருக்குது, எங்கெல்லாம் அங்கெல்லாம் கொஞ்சம் இப்படி வர்றது இயல்பு தான். ஏன்னா நீங்கள் ஜிம், ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ ஜிம்மில் போய் நல்லா வேர்க்கிற மாதிரி ஜிம் பண்ணுறாங்க, அப்படியே அவங்க இருந்து குளிக்காமல் இருந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த ஸ்வெட்டிங் மேலே இருக்கக்கூடிய இறந்து போன செல்கள், வெளியே காற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரத்தில் பாடியில் ஒரு ஸ்மெல் வரும். இது இயல்பானது. அதனால தான் ஜிம் போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருமே குளிச்சிடுறது, அந்த ஸ்வெட்டிங் போகணுன்றதுக்காக.
அதனால் பெண்ணுறுப்புலையும் அதே மாதிரி ஈரம் இருக்குது, பாக்டீரியா வைரஸஸ் எல்லாம் இருக்கும். அப்போது ஒரு மைல்டு ஸ்மெல் இயல்பானது. வாய்வழி உறவு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அல்லது ஸ்மெல் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே குளிச்சிடலாம், அல்லது யாருக்கு ஸ்மெல் இருக்கோ அவங்க நல்லா குளிச்சிடலாம். பெண் உறுப்பையும் வாஷ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் ஒரு மைல்டு பேபி சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உறவில் ஈடுபடலாம். சில நேரங்களில் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு எளிமையான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபேனை வந்து தலைப்பகுதியில் வச்சு கால் பகுதியில் காற்று போகிற மாதிரி வைக்கணும்.
டாக்டர், என்னோட மனைவியுடன் அளவு கடந்த உல்லாசத்தை அனுபவிக்க மாத்திரை எடுத்துக்கொள்கிறேன், ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா?
இப்போ நிறைய பேர் இந்த மாதிரியாக செய்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக இது தவறான பழக்கம்னு தான் நம்ம சொல்கிறோம். மனதோடையும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் செக்ஸ் பண்ணணும்னு நினச்சி நல்ல உடலுறவு வைத்துக்கிட்டாலே அது ஒரு பரவசமான நிலையாக இருக்கும். நீங்கள் மாத்திரை போட்டு பண்ணும்போது செயல்பாடு வரைக்கும் நல்லா இருக்கலாம். ஆனால் மனைவி திட்டிட்டு இருந்தீங்க, கோபமாக திட்டிருக்கீங்க, அடிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோடு நீங்கள் மாத்திரை போட்டு ரொம்ப வில்லாதி வில்லன் மாதிரி செக்ஸ் பண்ணால் கூட அந்த பெண் வெறுப்போடு தான் அதை அணுகக்கூடும்.
ஒரு சில சில அன்பு வேணும் இல்லைங்க.
அதனால் உங்களுக்கு வந்து மருந்துகள் எடுத்துக்கிட்டு செக்ஸ், ஒரு அற்புதமான செக்ஸ் என்பது வெறும் ஆக்ட் மட்டும் இல்லை, பல்வேறு சூழல்களையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம். அதனால் மாத்திரைகளை எடுத்துட்டு நீங்கள் பழகிட்டீங்கன்னா மாத்திரையை நிறுத்தவும் முடியாது. நேற்று நல்லா பண்ணோம், இன்றைக்கி வந்து மாத்திரை இல்லை, நம்ம சரியாக பண்ண முடியுமோ இல்லையோன்னு ஒரு பயம் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் மாத்திரை எடுப்பீங்க. தேவையில்லாத ஒரு பழக்கத்துக்கு உள்ளாக்கி சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொதுவாக மருந்துகள் தேவையில்லாமல் எடுக்கிறத நம்ம தவிர்க்கணும். தேவைப்படுது, நம்ம உறவு பண்ண முடியலை அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை அணுகி பரிசோதனைகள் செய்து கொண்டு அதற்கான மாத்திரைகளை எடுத்துக்கிறது அவசியமானது.
இப்போ கேட்டதுக்கு ரிலேட்டடாக இன்னொரு கொஸ்டினும் அனுப்பிச்சிருக்காங்க சார். டாக்டர், எனது கணவர் என்னுடன் நீண்ட நேரம் உல்லாசம் அனுபவிக்க விரைப்புத்தன்மைக்காக அவரது ஆணுறுப்பில் ஸ்ப்ரே அடிக்கிறார், அவருக்கு நீங்கள் கொடுக்கும் அட்வைஸ் என்ன கேட்டிருக்காங்க.
மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் நீங்கள் டெஸ்ட்டுகள் செய்து கொண்டு அதற்கேற்ற மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகளை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த மருந்துகளெல்லாம் ஷெட்யூல்டு ஹெச் ட்ரக். நம்ம வந்து கடைகளில் வெளி பல க நாடுகளில் கடைகளில் வாங்க முடியாது. ஆனால் நம்ம இந்தியா போன்ற நாடுகளில் எளிமையாக எல்லா மருந்துகளுமே கடையில் கிடைக்கும். ஆபத்தான மருந்துகளை கூட கடைகளில் நம்மளால் வாங்க முடியும். பொதுவாக இந்த பிரச்சனைகள், ஆண்மை குறைவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதனாலெல்லாம் வருது? இரத்த க இரத்த குழாய்களில் வர குறைபாடு, ஹார்மோன் குறைபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், நரம்பு மண்டலத்தில் வர்ற பிரச்சனை, மன அழுத்தம், பதட்டம், ஆணுறுப்பில் பிரச்சனை, மெட்டபாலிக் ப்ராப்ளம்ஸு, நம்ம சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரைகள், நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள், சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு. அப்போ என்ன இங்கே பிரச்சனை வருதுன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி, அந்த நோய் முதல் நாடாமல் நம்ம ஒரு சும்மா டெம்பரவரியாக ஏதோ ஒரு சொல்யூஷனுக்கு போகிறோம். இது சரியல்ல அப்படின்றதான்.
ஆபாச படத்தில் வருவது போல என்னுடைய மலம் கழிக்கும் துவாரத்தில் கணவர் செக்ஸ் வச்சுக்க கட்டாயப்படுத்துறாரு, இதனால இருவருக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன டாக்டர்னு கேட்டிருக்காங்க.
ஆசன வாயில் செக்ஸ் பண்ணுறதும் ஒரு வெரைட்டி தான். நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிற பட்சத்தில் அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒரே நாளில் அதை சக்ஸஸ் பண்ண முடியும்னு நம்ப வேண்டாம். ஏன்னா ஆசன வாயில் நீங்கள் முயற்சி பண்ணும்போதே பத்து மடங்கு அதிகமான லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணணும். ஒன்று ரொம்ப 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 ஜென்டிலாக பண்ணணும். முதல்ல ஒரு விரல் இன்சர்ட் பண்ணலாம், அடுத்து ரெண்டு விரல் இன்சர்ட் பண்ணணும், அப்புறம் ஜென்டிலாக பண்ணணும். வலிக்குது அப்படின்னு ஒரு பெண் சொன்ன உடனே நிறுத்திடணும். தவறாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த பெண் வலிக்குதுன்னு சொல்லி நீங்கள் நிறுத்தங்குள்ள சில நேரம் ஏனஸ் அந்த ஆசன வாய் கிளியலாம். நீங்கள் ரொம்ப அவசரமாக பண்ணீங்க, முதல் முறையாக பண்ணுறீங்கன்னா. அதனால் கவனமாக இருக்கணும். என்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் இதில் தடுப்பூசிகள் போட்டுக்கணும். டைஃபாய்டு நோய்க்கான தடுப்பூசிகள், ஜாண்டிஸ் தடுப்பூசிகள், இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கணும். சுத்தமாக குளிச்சுக்கிட்டு அதற்கப்புறம் இதை பண்ணலாம். ஆசனவாய் புணர்ச்சியில் எந்த நோயும் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓரின சேர்க்கையாளர்கள் அல்லது வேறு ப்ராஸ்டியூட்ஸு அந்த மாதிரி ம இந்த மாதிரியான இடங்களில் அன்னோன் தெரியாத நபர்களோட உறவு கொள்வது, மசாஜ் பார்லர்கள் பண்ண, இந்த மாதிரி பண்ணவே கூடாது. பண்ணிங்கன்னா உங்களுக்கு பால்வினை நோய்கள் எல்லாமே வரலாம். அதனால் பல பேர் அது ஒன்றும் சேஃபு, அதில் ஒன்றும் வராதுன்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க, வரும். ஸோ நீங்கள் மனைவி கூட பண்ணும்போது ஜென்டிலாக ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுங்கள். ரெண்டு பேரும் அதை விரும்புகிற பட்சத்தில் கண்டிப்பாக பண்ணலாம்.
Super sir. இல்லற வாழ்க்கை சம்பந்தமா தமிழ்நாடு மக்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ஒரு ஆன்சர் மட்டும் இல்லாமல் நிரந்தர தீர்வு மாதிரியும் கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ஹரியின் இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் விஷால் நடிக்கும் ரத்னம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.